நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை சொல்லலான் இருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போவோம். ஒரு பொண்ணு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ளேயே அவங்களோட வீட்டுக்காரர் இறந்து போயிடுறாங்க. கணவர் இறந்துட்டாங்க. கணவர் இறந்த உடனேயும் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஃபேமிலியில் அப்பா அம்மா வந்து சரி வாடா நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுக்காரர் தான் இறந்து போயிட்டாங்கல்ல, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னும்போது, இல்லைப்பா நான் வரல, ஏன்னா எனக்கும் அண்ணனுங்க 2 பேர் இருக்காங்க, அண்ணங்களுக்கும் கல்யாணம் ஆகிட்டு அண்ணிங்க இருக்காங்க, நான் வந்தாங்க சரி வராது, நான் இப்போதைக்கு இங்கேயே இருந்துக்கிறேன், என் வீட்டுக்காரரோட வீடு இருக்குல்ல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தனியாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு வருஷம்தான் ஆகுது, கன்சீவ் ஆகலை, குழந்தை இல்லை. ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படி குழந்த அப்படிங்கும்போது குழந்தை இல்லை. சரின்னு அந்த பொண்ணு தனியாக இருக்குது. அவள் வந்து மேல் போர்ஷனில் இருக்கா. மேல் போர்ஷனில் இருக்கும்போது கீழ் போர்ஷன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, பெரிய வீடு தான், ஒரு ஆள் தங்கலாம். அப்படிங்கும்போது வீட்டுக்காரம்மா வந்து மேலே இருக்காங்க. சரி கீழே யாருக்காவது வாடகைக்கு விடுவோம், வாடகைக்கு விட்டோன்னா ஃபேமிலியாக உள்ளவங்களுக்கு விடுவோம் அப்படின்ட்டு விடுவோம்னு நினச்சி விடுறாங்க. அது வந்து எப்படி ஃபேமிலியாக இருக்கணும்னா கல்யாணமான ஆளுலாம் இருக்கணும், தனியாக யாரும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களோட நினப்பு. அப்படி ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வாடகை கேட்டு வராங்க. வாடகைக்கு இந்த மாதிரி வீடு கிடைக்குமா அப்படிங்கும்போது 2 பேரும் வராங்க. ஒருத்தவங்க வந்து வயசு வந்து பொண்ணு வந்து பெரிய ஆளாகவும் பையன் சின்ன பையனாக இருக்காங்க. சரி அம்மாவும் பையனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் 2 பேர்த்துக்கு தான் வீடு வேணுமா, நீங்கள் 2 பேரும் அம்மா பையனான்னு கேட்கும்போது அந்த பிள்ளை வந்து சிரிச்சுட்டு, இல்லைங்க இது என் வீட்டுக்காரரு அப்படின்ட்டு அந்த பிள்ளை சிரிக்குது. என்னது உங்கள் வீட்டுக்காரரா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீடு விட்டுருதாங்க இந்த வீட்டுக்காரம்மா. என்னடா இது என்ன ஏதுன்னு கேட்காம சரி அப்படின்னு சரி நம்ம கேட்டுக்கூட, நம்ம வேற தனியாக இருக்கோம். அந்த பிள்ளைக்கு வந்து என்ன நினச்சிட்டாங்க, ஓனர் வந்து வீட்டு ஓனர் வந்து சரி நம்ம தனியாக இருக்கோம், நமக்கு ஒரு ஆள் துணை கிடச்சிருச்சு, நம்மளுக்கு பேசுகிறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் அது பாட்டுக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு தான் வந்திருப்பாங்க. எல்லா பொருட்கள்லாம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. நைட்டுக்கு வந்து அவங்க சமையல் பண்ணியிருக்க மாட்டாங்க, டயர்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணி நம்ம கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எப்போவுமே ஒரு ஆளுக்கு மட்டும்தானே, இவங்களுக்கு மட்டும்தானே சமையல் பண்ணுவாங்க. அப்போங்கும்போது 2 பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரா சமையல் பண்ணும்போது மன மகிழ்ச்சியாக சமையல் பண்ணி சரி நம்ம கொண்டு போவோம் அப்படின்னு கொண்டு போகும்போது போய் கதவை தட்டுறாங்க. அவங்க வரவே இல்லை. அப்புறம் கடைசியில் அந்த பையன் மட்டும் வராங்க. அவன் வந்துட்டு என்னங்க வீட்டு ஓனரம்மா என்ன இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் இன்றைக்கி தானே வந்திருக்கீங்க, டயர்டாக இருக்கும், சமையல் பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல, அதான் நான் கொஞ்சம் சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்படின்னு சொல்லி அந்த டிஃபன் கொடுக்குறாங்க. எங்கே உங்கள் ஒய்ஃபை காணோம் அப்படின்னு கேட்கும்போது, அவளும் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால இந்த சாப்பாடு தேவையில்லை அப்படிங்கும்போது, எங்கே நானே கொடுக்குறேனே வரட்டா உள்ளே வரட்டும் போது, இல்லை இல்லை அவள் தூங்கிட்டா அப்படிங்கும்போது சொல்கிறாங்க. என்ன இப்போ தான் சமையல் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே தூங்கிட்டான்னு சொல்கிறீங்கன்னோனையும், இல்லைங்க சமையல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தா, சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதேவும் தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த சாப்பாடாவது வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டு சரி போகிறாங்க. சரி என்னமோ என்னென்னமோ சொல்கிறாங்களே நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு அது குழப்பத்துல அந்த பிள்ளை போயிட்டு வீட்டுக்காரம்மா. சரி மறுநாள் காலையில் நம்ம சமையல் பண்ணி கொடுத்ததை எப்படியாவது வந்து சொல்லுவாங்கள்ல, அப்போ தான் அந்த பிள்ளைக்கிட்ட நம்ம பேசுவோம், நம்ம தனியாக இருக்கோம்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் வீட்டுக்கார் போனதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நான் நைட்டு வந்தேன், நீங்கள்லாம் நைட்டு வந்தீங்களா, சாரி நான் தூங்கிட்டேன் அப்படின்னு உட்காந்து ஒரு மாதிரி அழுதுகிட்டே பேசுது. என்னாச்சு அப்படின்னோடனையும், என் வீட்டுக்காரருக்கு வந்து என்னைய பிடிக்கவே இல்லை, நான் வந்து வயசில் அவங்களோட மூத்தவங்களாக இருக்கிறதுனால என்னைய அவங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வேதனைப்படுது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச முடியாது, நாளைக்கு நான் பேசுகிறேன், அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்தால் என்னை அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய வந்துட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் போங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுது. அப்புறம் நைட்டு ஒரு நாள் வந்துட்டு அடிக்கிற சவுண்டாக கேட்குது, ஒரு மாதிரி அலற சவுண்டாக கேட்குது. இவ தூங்கவே இல்லை, வீட்டு ஓனரம்மா தூங்கவே இல்லை. என்னாச்சு எதுக்கு அலற சவுண்டாக கேட்குதுன்னு நைட்டெல்லாம் தூங்கலை. காலையில் 4 மணிக்கு மேலே அதுக்கப்புறம் தூங்கிட்டு காலையில் 9 மணி ஆகிட்டு வீட்டு ஓனரம்மா எந்திக்கிறதுக்கு. அப்புறம் என்னதான் நடக்குது அப்படின்னு இதே மாதிரி 2-3 நாளாகவே நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் இதை பற்றி நம்ம 2 பேர்த்திட்டையுமே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்போ எதுக்கு உங்கள் வீட்டில் இப்படி அலற சத்தமாக கேட்குதுன்னொன்னையும், இல்லை அவள் என் மேலே சந்தேகப்படுறா, நான் எவ்வளோதான் அவளுக்கு நல்ல, நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவள் என்னை நம்ப மாட்டிக்கா, நான் யாருக்கிட்டேயோ பேசுகிற வைக்கிறேன்னு நினச்சிட்டு நைட்லாம் அழுகுறா, தூங்க மாட்டேங்கிறா, என்னையும் தூங்க விட மாட்டேங்கிறா. இதே மாதிரி தான் நானே இதோட 7 வீடு மாற்றி வந்துட்டேன், இதோட 7வது வீடு, நான் இப்படியே தான் சண்டை போட்டு சண்டை போட்டு மாதத்துக்கு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வீடு மாற்ற வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஓ அப்படியா அப்படின்னு நான் வேணா அவங்கக்கிட்ட பேசி நான் சொல்கிறேன்னொடனே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவள் யார் பேச்சையும் கேட்க மாட்டா, அதுவும் இல்லாமல் உங்களை ஏதாவது பண்ணிடுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கன்னொடனே சரின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேச போனதுக்கு அவங்க வேற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
அதே மாதிரி மறுநாள் வந்துட்டு அதே மாதிரி அடிக்கிற சவுண்டு, ஒரே கத்துற சவுண்டு. இதே மாதிரி வீட்டுக்கார அம்மாவுக்கு தூக்கமே வரல. என்னடா நடக்குது, இவங்களை வீட்டுக்கு வாடகை வச்சதுலேருந்து நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, என்னதான் நடக்குது, நாளைக்கு அந்த பிளேட்டு என்னதான் நடக்குது, அவன் என்னதான் பண்ணுறான் நம்ம கேட்போம்னு அவளுக்கு கோவமாக வருது. அப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கும்போது என்ன நடந்ததுன்னு, இப்போ நைட்லாம் பாருங்கள் நீ தூங்க விடலை, ஒரே அடி அடியாக அடிக்கிறாங்க, அடுத்த இவன் வந்து நீ ரொம்ப வந்துட்டு கொடுமை பண்ணுறான் பாருங்க, நீ எப்படி அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து சொல்லுது. ஐயோ இவன் இவ்வளோலாம் கொடுமை பண்ணுவானா அப்படின்னு அவங்களும் நம்புகிறாங்க வீட்டுக்காரங்களும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை சொல்லுது, சரி நீங்கள் உங்கள் வீடை வந்து எப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அது மாதிரியாவது நான் கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தாலாவது என் வீட்டுக்காருக்கு என்னை பிடிக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மேல் போர்ஷனுக்கு, வீட்டுக்காரம்மாவோட போர்ஷனுக்கு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு வயசு இருக்கும். இவங்க வந்து அக்கா தங்கச்சின்னு தான் கூப்பிட்டுக்கிறாங்க. சரின்னு சொல்லும்போது வீடெல்லாம் பார்க்குறாங்க. இது இப்படி இப்படி இருக்கா, அவங்க வீடு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை போயிடுது. இவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அப்புறம் இவங்க நைட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இறங்கி வரும்போது இவங்க ஒரு மாதிரி நம்ம நைட்டு சொன்ன மாதிரி நம்ம வேலையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு சத்தம் மட்டும் கேட்டது. இவங்க என்னமோ பேசுகிறாங்க, இது கொஞ்சம் தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களோட இந்த வீட்டுக்காரர் ஓனர் அம்மாவோட ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் போலீஸில் வேலையாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளையோட ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. அடியே இந்த மாதிரி என் வீட்டுக்கு வந்துட்டு வாடகைக்கு வந்தாங்க, அவங்க நடந்துக்கிறதுல ஏதோ ப்ராப்ளமாக இருக்குடி, எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு. சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வருது, போலீஸ்கார பொண்ணு வருது. அப்போ வந்து பார்க்குற நேரம் இந்த வீட்டுக்கார அம்மா வந்து மயங்கி கிடக்குறாங்க. இந்த பிள்ளை வந்து மயங்கி கிடக்குது. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டு முழிச்சு பார்க்கும்போது, என்னடி நான் இந்த எப்படி நான் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க. நீ வந்து நல்லது தான் பண்ணியிருக்க, உனக்கு ஒன்றும் இல்லடி, நீ நல்லதாக இருக்க, என்ன நடந்தது, நான் எப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்தேனோடனே நீ வீட்டுக்கு வாடகைக்கு வச்சியே அவங்க ரெண்டு பேருமே திருட்டு கும்பல், இது மாதிரி இதில் ஒரு பகுதி இவங்க, இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாடி, ஆமாம், நான் சாப்பாட்டில் உன்னை வீட்டுக்குள்ளே வந்து சுற்றி பார்க்க அனுமதிச்சியா, அப்போ வந்து உன்னோட சாப்பாட்டில் ஏதோ கலந்துட்டு போயிட்டா, அதையும் நீ சாப்பிட்டுட்ட, அதனால நீ மயக்கமாயிட்டியா, அதனால உன்னை வந்துட்டு மயங்கி கிடந்த. அதுக்குள்ளே இவங்க எல்லாமே திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு பேக்கெல்லாம் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணதை பார்த்துட்டு நாங்கள் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துட்டப்புறம் உன்னோட பொருள்லாம் ஏதாச்சும் சேஃப் ஆச்சு, இல்லாட்டி அவங்க அடிச்சுட்டு போயிருப்பாங்க, பொருட்கள்லாம் சுட்டுட்டு போயிருப்பாங்க, நல்ல வேளை உன்னோட பொருள்லாம் காப்பாற்றியாச்சு, இப்போ நீயும் சேஃபாக இருக்க, எனக்கு அதுவே போதுண்டி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்போ நான் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் தனியாகவே இருந்துக்கிறேன், எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஆளுகிட்ட மாட்டிட்டு இருக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு தனியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
இது எப்படி நடக்குதுன்னா, தனியாக அந்த மாதிரி வீட்டில் யாருமே இல்லாமல் தனியாக வாழ்வாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து செஞ்சு டார்கெட் பண்ணி அவங்களோட திங்ஸ், அவங்களோட பொருட்கள், நகை இது மாதிரிலாம் நோட்டம் பார்த்து வீட்டை வந்து கொள்ளையடிக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்குது, அதில் நீ பிடிச்சி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த கதையோட இது வந்து ஒரு விழிப்புணர்வு கதை தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.